சார், நாங்கள் நமாண்டஅள்ளி வில்லேஜ்லேருந்து பேசுகிறோம் சார். இதை பார்த்தீங்கன்னா கடந்த 4-5 வருஷமாக இப்படி தான் இருக்குது. பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கிட்ட சொல்லியும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை சார். இது மழை டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கரெக்டான ஒரு சுவிட்சோ ஏதோ ஒன்று போட்டு எங்களுக்கு இது பண்ணால் மட்டும்தான் எங்களுடைய உயிரை வந்து காப்பாற்றுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்க, சாக்கடிச்சு தான் இதாக முடியும். அதனால நல்லா சுவிட்ச் பாக்ஸ் வச்சு இது கிளீனாக பண்ணி கொடுக்க சொல்லி பஞ்சாயத்தையும் அப்புறம் கவர்மெண்ட்டையும் கேட்டுக்கிறோம் சார்.
தர்மபுரி மாவட்டம் கும்மனூர் ஊராட்சி நமாண்டஅள்ளி ஆதிதிராவிடர் காலனியில் 100க்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவைச் சேர்ந்த முருகன் உள்ளார். கடந்த தேர்தலில் நமாண்டஅள்ளி காலனியைச் சேர்ந்தவர்கள் இவருக்கு ஓட்டு போடவில்லை என்பதால் கடந்த 4 வருடமாக காலனியை கண்டுகொள்வதில்லை. குடிநீர், சாக்கடை, கால்வாய், கழிப்பிட வளாகம் உள்ளிட்டவைகளை பராமரிக்கவில்லை. கிராம சபை கூட்டமும் நடத்தவில்லை. ரோட்டின் நடுவே உள்ள மின்கம்பத்தை அகற்ற வேண்டும், தொடக்கப்பள்ளி அருகே ஆபத்தான நிலையில் உள்ள இலவம்பஞ்சு மரத்தை அகற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வைத்தும் கண்டுகொள்ளவில்லை. வாக்களிக்காத காரணத்தால் அவர் புறக்கணிப்பதாக காலனி மக்கள் குற்றம் சாட்டினர்.
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் கும்மனூர் பஞ்சாயத்தில் நமாண்டஅள்ளி கிராமத்தில் ஆதிதிராவிடர் சமூகத்தை சேர்ந்த ஒரு 100 குடும்பத்துக்கு மேலாக நாங்கள் வசிக்கிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வில்லேஜில் மகளிர் சுகாதார மைய வளாகம் கட்டி ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அது வந்து முறையான பராமரிப்பு இல்லாமல் பழுதடைஞ்ச நிலையில் இருக்குது. சமூக சீர்திருத்தவாதிகளால் வந்து அது வந்து பயங்கரமான ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல மின்சாரம் இல்லை, நல்ல ரோடு இல்லை, வடிநீர் கால்வாய் இல்லை, ஸ்கூல் வந்து முறையான பராமரிப்பு இல்லாமல் விஷ ஜந்துக்கள் வந்து அதிகமாக உள்ளே போயிட்டு பாம்பு, தேள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய எல்லாமே உள்ளே போகுது.